Redbus அப்ளிகேஷனில் நீங்கள் உங்களுடைய பஸ் டிக்கெட்டை எப்படி டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் Redbus அப்ளிகேஷனில் டிக்கெட் புக் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பாருங்கள், ஃபுல் ஸ்டெப்புமே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரோம். இப்போ இதில் ரெட் பஸ்ஸோட டைரெக்டான இன்டர்ஃபேஸ் இல்லை, அதோட லிங்க்கான இன்னொரு வெப்சைட்டோட லிங்க் தான். உங்களுக்கு அந்த இன்டர்ஃபேஸ் தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும், ஆப்ஷன் மேக்ஸிமம் ஒன்றா தான் இருக்கும். இப்போ இதில் பஸ் டிக்கெட் புக் டிக்கெட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எங்கேருந்து ட்ராவல் பண்ணுமோ அந்த டெஸ்டினேஷன் கொடுத்துருங்க ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து நீங்கள் எங்கே வந்து இறங்கணுமோ, எது வரைக்கும் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்களோ அந்த டெஸ்டினேஷனும் கொடுத்துருங்க. இப்போ நான் பெங்களூர் டு கோயம்புத்தூர்னு கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் டேட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சர்ச் பஸ்ஸுன்னு கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் ஒரு பிளேஸை டைப் பண்ணும்போது அது கீழே டீஃபால்ட்டாக அவங்க அந்த பிளேஸோட நேம் வரும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்படி செலக்ட் பண்ணி சர்ச் பண்ணால் தான் அது வந்து உங்களுக்கு சர்ச்சில் வந்து வரும். இப்போ சர்ச் பஸ்ஸுன்னு நம்ம கொடுத்துட்டோம். இதில் வந்து ஒரு 182 சர்வீஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த டெஸ்டினேஷன், அதாவது பெங்களூர் டு கோயம்புத்தூரில். இப்போ இதை நீங்கள் ஷார்ட்டாக வந்து ஃபில்ட்ரு பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணிக்கலாம் இந்த வெப்சைட்டில். ஃபஸ்ட்டு வந்து இதில் இருக்கக்கூடிய இந்த பஸ் ஆப்ரேட்டர்னு இருக்குது பாருங்கள். இப்போ இதில் உங்களுக்கு குறிப்பிட்ட ஸ்பெசிஃபிக்காக எனக்கு இந்த ட்ராவல்ஸ் தான் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு அந்த ட்ராவல்ஸ் நேம் தெரிஞ்சது அப்படின்னாலும். செகண்ட் பஸ் டைப்பு, உங்களுக்கு ஏசியா நான் ஏசியா, ஏசி சீட்டரா நான் ஏசி சீட்டரா, ஏசி ஸ்லீப்பரா அப்படிங்கிறதையும் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அடுத்தது போர்டிங் பாயிண்ட்டு, நீங்கள் எங்கேருந்து ட்ராவல் பண்ணணுமோ அதற்கான லிஸ்ட்டும் நீங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ பெங்களூர்லேருந்து எங்கெல்லாம் உங்களை பிக்கப் பண்ணலாங்க அப்படிங்கிற அந்த போர்டிங் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ட்ராப்பிங் பாயிண்ட்டு, கோயம்புத்தூரில் நீங்கள் எங்கெல்லாம் இறங்கிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனையும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே இந்த 182 பஸ்ஸஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பஸ்ஸோட எண்ணிக்கை வந்து கொஞ்சம் குறையும், அதாவது ஃபில்டர் ஆகும். அதிலிருந்து உங்களுக்கு தேவையான பஸ் வந்து நீங்கள் டிக்கெட்டை வந்து புக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம டெல்டா டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணும்போது இதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு என்னென்ன வசதியெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. அமெனிட்டிஸ் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதில் அவங்க வந்து வாட்டர் பாட்டிலு, அதுக்கப்புறம் லைட்டு, சிசிடிவி, இதில் இருக்கக்கூடிய ஆப்ஷனை நீங்கள் படிச்சுக்கலாம். அடுத்ததாக பிக்கப் பாயிண்ட்டு, ட்ராப்பிங் பாயிண்ட்டு, இந்த ஆப்ஷனையும் நீங்கள் பார்த்துக்குங்க. அதாவது பெங்களூர் நீங்கள் பொதுவான ஊரை தான் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் எங்கே ட்ராவல் பண்ணணுமோ அந்த பிக்கப் பாயிண்ட்டு, ட்ராப்பிங் பாயிண்ட் அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது வந்து இந்த கேன்சலேஷன் பாலிசி தான். இந்த கேன்சலேஷன் பாலிசி வந்து எல்லா ட்ராவல்ஸுக்கும் ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொரு ட்ராவல்ஸுக்கும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த டிக்கெட்டை புக் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த கேன்சலேஷன் பாலிசியை வந்து கண்டிப்பாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ட்ராவல்ஸில் புக் பண்ணலாமா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சுக்குங்க. இதில் பார்ட்டிஷியல் கேன்சல் அலௌடு இருக்குது. இப்போ பார்ட்டிஷியல் கேன்சல் அலௌடு அப்படின்னா உதாரணத்துக்கு ஒரு 2-3 டிக்கெட் மேலே போட்டிருந்தீங்க, அதில் ஒரு 2 டிக்கெட் நீங்கள் ட்ராவல் பண்ணல, ஒரு டிக்கெட்டு மட்டும் ட்ராவல் பண்ணணும், 2 டிக்கெட் கேன்சல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பஸ் ரூட்டு கொடுக்குறாங்க. இப்போ பெங்களூர் டு கோயம்புத்தூர் வந்து எந்த ரூட்டில் இது ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறதையும் கொடுக்குறாங்க. பெங்களூர், ஒசூர், கிருஷ்ணகிரி இந்த ரூட்டில் உங்களுக்கு இந்த பஸ் வந்து ட்ராவல் ஆகுது. இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் புக் டிக்கெட் அப்படிங்கிறத கொடுங்க. புக் டிக்கெட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போ நம்ம வந்து லோயர் டிக்கெட்டை வந்து செலக்ட் பண்ணுறோம். இதோட ப்ரைஸ் வந்து ஒவ்வொரு ட்ராவல்ஸ்க்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதாவது லோயர் டெக்கில் போட்டிங்க அப்படின்னா ப்ரைஸ் கொஞ்சம் ஹையாக இருக்கும். அப்பர் டெக்கில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ நீங்கள் நான் சிங்கிளில் போடும்போது அதோடய ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது. இதே நீங்கள் டபுளில் நீங்கள் போடும்போது, டபுள் பெர்த்தில் போடும்போது பார்த்தீங்க ஷோ ஆகுது, அதோடய ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்து ட்ராவல்ஸை பொறுத்து மாறுபடும். இல்லைனா பெர்த்து வந்து நீங்கள் முன்னாடி போடும்போது ஒரு ரேட் இருக்கும், இல்லை லாஸ்ட்டாக ஃபைனலாக போடும்போது ஒரு ரேட் இருக்கும். இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய பிக்கப் பாயிண்ட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தது ட்ராப்பிங் பாயிண்ட்டு. இப்போ ட்ராப்பிங் பாயிண்ட்டு பிக்கப் பாயிண்ட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய நேம் கொடுத்துட்டு அடுத்ததாக வந்து மேல் ஆர் ஃபீமேல் அதையும் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஏஜ் கொடுத்ததுக்கப்புறம் கான்டாக்ட் டீட்டெயில் நம்ம கொடுக்கணும். இப்போ கான்டாக்ட் டீட்டெயில் வந்து மேக்ஸிமம் யார் ட்ராவல் பண்ணுறாரோ அவருடைய நம்பரே வந்து நீங்கள் கொடுக்குறது தான் பெஸ்ட்டு. அப்போ தான் உங்களுக்கு அந்த பஸ் ஆப்ரேட்டர் வந்து அவங்கள ஈஸியாக கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒருவேளை அவங்க இப்போ கான்டாக்ட் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் மெயில் ஐடி கொடுங்க. மெயில் ஐடி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்களுடைய அந்த பஸ் டிக்கெட்டை வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். அடுத்ததாக நீங்கள் எந்த சிட்டிலேருந்து ட்ராவல் பண்ணுறீங்க, நம்ம ஆல்ரெடி பெங்களூர்னு கொடுத்துருக்கோம். உங்களுடைய ஆர்ஜின் சிட்டிக்கு வந்து கேட்குறாங்க, பேசஞ்சர் சிட்டி அப்படிங்கிறது அதில் பெங்களூர்னு நம்ம கொடுக்குறோம். அதுக்கு மேலே நீங்கள் ஒரு ஆப்ஷன் இருக்குது, நோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் நீங்கள் ஏதாவது ஒரு மென்ஷன் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நீங்கள் புக் டிக்கெட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா பேன் கொடுக்கும்போது ஒரு வாட்டி நீங்கள் ரிவ்யூ பார்த்துக்குங்க. நீங்கள் புக் பண்ணது சரியா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. அதில் டேட் இருக்குது, சீட் நம்பர் இருக்குது, பஸ் டைப் இருக்குது, என்ன ட்ராவல்ஸுன்னு இருக்குது, போர்டிங் பாயிண்ட்டுன்னு இருக்குது, ட்ராப்பிங் பாயிண்ட் இருக்குது. இது எல்லாமே ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிட்டு ஃபைனலாக அவங்களோட ஃபேர் வந்து கொடுக்குறாங்க, 1050 ரூபா அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு பே ஃபார் பேமெண்ட் வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பஸ் டிக்கெட் வந்து புக் ஆயிரும். பேமெண்ட் வந்து எல்லா ஆப்ஷனும் அவங்க அவைலபிளாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய வேலெட்டில் இருந்தாலும் கொடுக்கலாம், கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு கொடுக்கலாம், நெட் பேங்கிங்லேயும் கொடுத்துக்கலாம். இப்போ இதுதான் ரெட் பஸ்ஸில் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கான ஒரு ஈஸியான ஆப்ஷன்.